Super super super.
Hi.
Thank you, thank you. Lalisa, Lalisa fans, hi, hello, வணக்கம்.
Lalitha.
Hi, good morning, sorry.
Lalitha.
Hello, welcome channel. My name is Jisan. Wow.
Hi, super super, nice name, nice name.
Nice name.
Welcome to my channel.
Like, okay, thank you.
Thank you, thank you. Subscribe.
Govindaraj Vishnu சுவாமி சரணமையப்பா. சுவாமியே சரணம்.
நலமா சாமி?
நலமா சுவாமி?
அப்பா, அம்மா, சிஸ்டர் எல்லாரும் நலமா சாமி?
அப்பா அம்மா சாப்பிட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. விஷ்ணு ப்ரோ சொல்லுங்க. விஷ்ணு சாமி சொல்லுங்க சுவாமி.
என்ன சாப்பாடு ப்ரோ?
அவினாஷ் என்ன சாப்பாடு ப்ரோ?
விஷ்ணு ப்ரோ, என்ன சாப்பாடு உங்களுக்கு?
விஷ்ணு ப்ரோ கேட்டாங்க.
விஷ்ணு சாமி தான் கேக்குறாங்க.
தமிழரசன், நான் திருவண்ணாமலையில் இருந்து
திருவண்ணாமலையில் தான் இருக்கிறேன்.
இருக்கிறேன். Okay, super super bro.
Super.
நாங்கள் வந்து திருக்கோயிலூருக்கும் பக்கத்தில் ப்ரோ. திருக்கோயிலூருக்கும் பக்கத்தில் முகையூர், உங்களுக்கு தெரியும் முகையூர். திருக்கோயிலூர் டு விழுப்புரம் போகிற இடையில தான் இருக்குது முகையூர், சரிங்களா? தமிழரசன்.
தமிழரசன் சகோ, சாப்பிட்டீங்களா?
ம் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு சாப்பாடு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எந்த இடத்துல இருக்கும் என்ன சாப்பாடு இல்லை, சாப்பாடெலாம் இருக்கும், பிடிச்ச சாப்பாடு இருக்காது, அது மாதிரி கிடைக்காது அது மாதிரி.
சாப்பாடு இருக்காது.
விஷ்ணு, ரேட்லாம் அதிகமாக இருக்கும், ஆனால் சாப்பாடு நல்லா இருக்காது. விஷ்ணு சுவாமி, நான் மதியம் 1 மணி அளவில் விரதம். ஓகே. இரவு கோவிலில் விரதம் எடுப்பேன் சுவாமி. ஓகே.
கோவிலே விரதம் எடுப்பேன் சாமி.
Arumugam Selvaraj, how are you sister, how are you sir and sister?
Hi, வணக்கம் ஆறுமுகம்.
ஆறுமுகம், இனி இரவு வணக்கம் ஆறுமுகம். சாப்பிட்டீங்களா? லிக்கோ வா ஜிஜு ஜிவா ஜிவு.
Lalitha fans my
Lalitha fans my sister. Wow, hi sister, how are you? அந்த லலிதான்றவங்க அவங்க வந்து இவங்களுடைய சிஸ்டர்.
லலிதான்னு அவங்க வச்சிருக்காங்களா ஐடி? அவங்க பேர் வச்சிருக்காங்க. இவங்களுடைய சிஸ்டர் கிடையாது லலிதா. ஓ, அவங்களோட சிஸ்டர் தானே லலிதா ஃபேன்ஸ் my சிஸ்டர்.
சொல்கிறேங்க.
ஆஹா, அப்படிங்களா? Hi sister, hi hi.
தள்ளியே போக. ம்.
ம்.
என் கூட பேசுங்க.
ஸ்ரீனி திருக்கோவிலூர் லைக் போட்டு விட்டேன். இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம். வாங்க ஸ்ரீனி சகோ. இனிய இரவு வணக்கம்.
இனிய இரவு வணக்கம்.
சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
வேலைக்கு போயிட்டு இரவு 8 மணிக்கு எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஒன்
Okay, super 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 super.
okay super. மழை பெஞ்சா சொல்லுங்க. நீ வேலை எப்படி போச்சு சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா?
I love India. Okay super super.
I love India. Thank you, thank you.
Dhanasekar bro dot dot. Srini இரவு டிஃபன் இட்லி சாம்பார்.
இரவு சாம்பார், நீங்கள் சார்?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டில் சாதம் சாம்பார் அவரைக்காய் பொரியல்.
பொரியல்.
மிக்க நன்றி. லைக் பண்ணுங்க ஸ்ரீனி சகோ.
ஸ்ரேணி லைக் பண்ணுங்க.
RR7 hi bro. இரவு வணக்கம்.
ஹாய் ப்ரோ, இரவு வணக்கம், இரவு வணக்கம், இரவு வணக்கம்.
இரவு வணக்கம். இரவு வணக்கம் சகோ. வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
தமிழரசன் இன்னும் இல்லை, சாப்பிடணும். டைமிங் சாப்பாடு கிடைக்காது. அதுதான் டைமிங் தூக்கமும் கிடையாது.
டிரைவர் எல்லாம் இது சகஜமாக போய்கிட்டு
என்ன பண்ணுற, டிரைவர் தான் இப்படி தான். டிரைவர் எல்லாம் இது சகஜமாக போய்விட்டது.
இதுதான்.
இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஆமாம்,
இவருமே வந்து டிரைவர் தாங்க. சென்னையில் வந்து டாக்ஸி தான் ஓட்டிட்டு இருந்தார். இவருக்குமே வந்து தெரியும் அதனுடைய கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். அதுதான் அவங்களுக்கு வந்து சேஃப்டியாக போல கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக பரவாயில்ல. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சைடில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு 1 ஹவராவது தூங்கிடுங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பயணிங்க. கண்டிப்பாக வந்து நல்ல பயணமாக இருக்கும். Okay, thank you. RR All friends வணக்கம், வணக்கம், வணக்கம்.
RR7.
ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம்.
ஸ்ரேணி, உத்தரப்பிரதேச மாநிலத்து மருத்துவமனையில் 10 குழந்தைகள் உயிரிழப்பு, மின்கசிவு மிகுந்த.
மின் கசிவு மிகுந்த மன வருத்தம்.
அப்படிங்களா?
ஆமாம், நியூஸில் கூட போட்டிருந்தாங்க.
எப்போ போட்டாங்க?
அம்மா வீட்டில் பால் கறந்து போகணும் அப்போ போட்டிருந்தாங்க நியூஸில்.
ஐயோ, நமக்கும் அது மாதிரிலாம் நடந்து காலையில் தான் சொன்னாங்க.
உத்தரப்பிரதேசத்தில்,
காலைல
உத்தரப்பிரதேச மாநிலத்தில்
எனக்கும் காலையில் எனக்கு இது நைட்டு கனவுல அதே பிரச்சனை தான்.
மருத்துவமனையில் 10 குழந்தைகள் உயிரிழப்பு.
கரண்ட்டில் யாரோ மாட்டிக்கிட்டு அவங்க வந்து விரட்டி அடிக்கிற மாதிரி ஒரு கனவு. தூங்கிட்டு காலையில் தானே சார் விட்டேன் கரண்ட்டா.
ஏதாவது கொஞ்சம் ஹைலைட் தான் நல்லா ஹைலைட்.
படிக்கிறதே இல்லை கரண்ட்டில் படிக்க.